எனக்கு இதில் எப்படி பேசணும்னு கூட தெரில. இந்த செயினை பற்றி இவ்வளோ கமெண்ட்ஸ் வரும்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. எனக்கு இந்த செயின் அப்போ அந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கழுத்தில் போட்டால் நல்லா பார்வையாகவும் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் எடுத்தேன். இதுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ், இல்லை இது கவரிங் உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் என்ன கோல்டுன்னு நினச்சிட்டு கமெண்ட் பண்ணுறீங்களா அப்படி இப்படின்ட்டு. இதில் என்ன அப்படி உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு எனக்கு உண்மைக்குமே தெரிலங்க. அடுத்தவங்க மனசை புண்படுத்துறதுல அப்படி என்ன சந்தோஷம் கிடைக்குன்னு எனக்கும் தெரியல. என்ன சொல்லணும்னு எனக்கு புரியல. ஏன் இந்த அளவுக்கு இருக்காங்க? அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி அதில் ஒரு சிரிக்கிறதோ இல்லை அதில் ஒரு சந்தோஷப்படுறதோ என்ன பிஹேவியர்னு எனக்கு உண்மையுமே தெரியவே இல்லைங்க. அப்படியே அந்த கவரிங் நீங்கள் நினச்சா நினச்சிட்டு போகிறதுல தப்பு இல்லை. அதை கமெண்ட் பண்ணி அதை ஒருத்தவங்க பார்த்து அடுத்தவங்க மனசை ஏன் கஷ்டப்படுத்தி அதில் ஏன் இப்படி சந்தோஷப்படுறீங்கன்னு எனக்குமே தெரியலங்க. நான் இது கோல்டு, நான் கஷ்டப்பட்டு வாங்கினது. அதுவும் நான் அதில் சொல்லியிருப்பேன், நாங்கள் ஒரு லேண்டை விற்றோம். அந்த லேண்டை விற்று அந்த காசு வீணாயிடக்கூடாதேன்ற ஒரு காரணத்துக்காகவே இந்த செயினை போய் எடுத்தேன். அந்த செயின் எடுக்கும்போது எனக்கு செய்கூலி சேதாரம் மட்டுமே நாற்பது ரூபா கிட்ட வந்துச்சு ஜிஆர்டியில் நான் அதை எடுக்கும்போது. எனக்கு அப்போயே யோசித்தேன் வாங்கணுமா அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு இந்த இது பிடிச்சிருந்துச்சு. சரி கையில் இருந்தால் ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட் கையில் இருந்தால் நிச்சயமாக ஏதாவது செலவு பண்ணுவோம், அதுக்கு இதுக்குன்னு எடுத்து வீணாயிரும். அதுக்கு ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சா நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஒன்று ஆகும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் எடுத்து வச்சேன். நான் இந்த டிசைன் எடுத்தது இவ்வளோ பெரிய தப்பாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நிறைய பேர் சொன்னீங்க இது டூப்ளிகேட்டு டூப்ளிகேட்டுன்னு. இதே மாதிரி நிறைய கவரிங்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது. கவரிங்கில் கிடைக்கிறதுனால அதே டிசைன் கோல்டில் கிடைக்காதுன்னு அர்த்தம் கிடையாதுங்க. நீங்கள் ஜிஆர்டிலே போய் நீங்கள் ஒரு கவரிங் டிஸ் டிசைன் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்கக்கிட்ட காமிச்சிங்கன்னா ஒரு வித்தின் ஒரு டூ வீக் ஒன் வீக்கில் அந்த ஆசாரிக்கிட்ட இதே டிசைனில் உங்களுக்கு கோல்டில் வேணும்னு நீங்கள் கேட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே அச்சு பிசங்காமல் கோல்டில் சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. கவரிங்கோட கோல்டு செம்ம லுக்காக நல்லாவே உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆசாரி கடை இருக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் ப பரம்பரையாகவோ இல்லை உங்கள் குடும்பமாகவோ ஒரு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன நகை கடையில் வாங்குறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அங்கே இருக்க தங்க நகை ஆசாரிங்க கையில் கொடுத்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், இந்த டிசைன் வேணும்னு சொல்லி மட்டும் கொடுங்க, இவங்க செய்கிறதோட சூப்பராக செஞ்சு தருவாங்க. ஏன்னா அவங்க வருஷம் வருஷ வருஷமாக பரம்பரை பரம்பரையாக செஞ்சு கொடுக்குறவங்க. அதனால் கரெக்டாக அச்சு பிசங்காமல் செஞ்சு கொடுப்பாங்க. நான் உங்கள் மனசு ஏதாவது இப்படி கஷ்டப்படுத்தியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. நம்ம கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு நகை ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயமாக ஒரு பிரயோஜனமாகுமேன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். அதில் இப்படி கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு நினச்சி தான் நானும் கொஞ்சம் கோவப்பட்டேன்னு நினைக்கிறேன். சாரிங்க. நீங்கள் கேட்டதுக்காக நான் இதை இப்போ வீடியோ எடுத்து போடுறேங்க. நீங்கள் வேணால் பாருங்கள்.
நான் யார் மனசையும் புண்படுத்தணும்னு நினைக்கலங்க. அப்படி யார் மனசையா புண்படுத்தியிருந்தேன்னா உண்மையுமே சாரிங்க. சொன்னவங்களுக்காகங்க இது. இதில் உங்களுக்கு கரெக்டாக அந்த டாலரில் தெரியும்னு நினைக்கிறேன். நைன் ஒன் சிக்ஸ்னு தெரியும். அதே மாதிரி இந்த பக்கம் ஆல் மார்க் இருக்கும் பாருங்களேன். ஆல் மார்க்ஸ் இந்த இந்த இதுங்க ஆல் மார்க்ஸ் தனியாகவும் இப்போ நைன் ஒன் சிக்ஸ்ன்னு தனியாகவும் தான் போடுறாங்க. அதே மாதிரி வாங்க செயின்லேயும் காட்டுறேன். இது ரொம்ப சின்னதாக தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த பக்கம் எந்த கடையில் எடுத்தோம்னு போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் பாருங்களேன், இந்த இந்த கை வச்சுருக்கேன் பாருங்கள், நைன் ஒன் சிக்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்களேன். தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேங்க. நைன் ஒன் சிக்ஸ் இப்படி காட்டினா இல்லைங்க. ம் நைன் ஒன் சிக்ஸ்ன்னு ரொம்ப பக்கத்தில் போனால் யாராவது அடிக்குதுங்க. நைன் ஒன் சிக்ஸ்ன்னு உங்களுக்கு காமிக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு சொல்ல மொதல் இஷ்டம் இல்லை. சரி பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன் முத. சரி இதுக்கு இத்தனை கமெண்ட்ஸ்லாம் வருதே அப்படின்ட்டு தான் சரி அப்படின்ட்டு நான் இது பண்ணேன். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டருக்காக தான் மோஸ்ட்லி இதை எடுத்தேன். நான் கமெண்ட்னு போட்டோம்னா அது ரொம்ப பெருசாக போய்க்கிட்டே இருக்கும். இதே வீடியோலேயே சொல்லிட்டோம்னா நல்லா இருக்குமேன்னு தான் என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் தோடு எத்தனை பவுனுக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க சிஸ்டர், அப்புறம் எத்தனை ம எத்தனை டியூ கட்டினீங்க, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு டியூ கட்டினீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டிருந்தேன். அதே மாதிரி பிப்ரவரி மாதம் போல் போட்டேங்க. பதிமூணாயிரம் சம்திங், பதிமூணு ஐநூறு சம்திங் போட்டேங்க. அன்னைக்கு ரேட்டு வந்து எனக்கு ஐயாயிரத்தி ஐநூறுக்கிட்டேயோ ஐயாயிரத்தி இரநூறுக்கிட்டேயோ இருந்துச்சு. கரெக்டாக ஞாபகம் இல்லைங்க, சாரி. நான் எடுக்கும்போது எனக்கு ரெண்டரை ரெண் ரெண்டரை சவரன் கிட்ட வந்துச்சுங்க. ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு பவுனு, அரை பவுனுக்கு வந்து காது மாட்டி எடுத்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். நான் அடுத்த இதில் வேணால் அதை மறக்காமல் தோடுலேயே கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த தோடுக்கு போட முடியாது, டெய்லி யூஸ்க்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதோட ஒரு அரை பவுன் தோடுலாம் போடுறோம்னு நினச்சிக்கோங்களேன். இதிலே சின்ன சைஸ் என்கிட்ட இருக்குது அரை பவுனுக்கு, அதுக்கு வேணால் போட்டால் செட் ஆகும். இதுக்கு வந்து ஒரு பவுனுக்கு எடுத்தால் தான் செட் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் சரி எடுப்போம்னு சொல்லிட்டு பொறுமையாக வச்சுருக்கேன். எப்பயாவது ஃபங்க்ஷன் போனால் மட்டும்தான் போடுவேன். அதுமாதிரி என்கிட்ட இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, வளையல் எத்தனை பவுனுக்கு எடுத்திருந்தீங்கன்னு சொல்லிட்டு. வளையல் வந்து மூணு பவுன் சிஸ், ஒரு ஒரு வளையலும் ஒன்றரை ஒன்றரை பவுன் கணக்கு. அதே மாதிரி நீங்கள் டெய்லி யூஸ்க்கு எடுக்கணும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வளையல் உங்களுக்கு செட் ஆகாது. இது சும்மா நீங்கள் என்றைக்காவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது இந்த வளையல் ஓகே. டெய்லி யூஸ்க்கு எடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் தம்பிங்களுக்கெல்லாம் குட்டி பையங்களுக்கெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, இந்த காப்பு டைப்பில், அதே மாதிரியே ப்ளெயினில் நமக்கு தங்கத்தில் நான் ஜிஆர்டியில் நிறைய டிசைன்ஸ் பார்த்தேன். அந்த மாதிரி எடுத்து போடுங்க. ஆனால் எடுத்தீங்க டெய்லி யூஸ்க்குன்னா மினிமம் ஒரு வளையல் ஒன்றரை பவுனுக்கிட்ட எடுக்கிற மாதிரி எடுங்க. ஒரு பவுனுக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா தாங்காது. ஏன்னா டெய்லி யூஸ்க்குன்னும் போது இந்த மாதிரி கவரிங் வளையல்னா தாங்கும் சிஸ், ஆனால் தங்கத்துலன்னா தாங்காது. அதனால் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எடுக்கிற பொருள் கொஞ்சம் கெட்டி மாடலில் எடுத்தோம்னா தான் லாங் லாஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ண முடியும்.
கொஞ்சம் கம்மியில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது விரிசல் விட்டுருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அது ரொம்ப இது. அதேமாதிரி இன்னொன்று, மோல்டில் எடுக்காதீங்க. இப்போ டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்து வளையலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மோல்டு மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் டைப் வந்து நமக்கு கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. அது கொடுத்துருங்க. அது கொடுத்தாலும் நான் டெய்லி யூஸ்க்குன்னா லைக் படாது எனக்கு தெரிஞ்சு, விரிசல் ரொம்ப விடும். நீங்கள் அந்த தம்பிங்களுக்கு போகிற மாதிரி காப்பு டிசைனில் வேணால் டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கோங்க. வளையல்லையுமே நமக்கு நைன் ஒன் சிக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பார்த்தீங்களா, இங்கே தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு வளையலையுமே அந்த நைன் ஒன் சிக்ஸ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. டிசைன்லேயே நான் நைன் ஒன் சிக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு மட்டும் எடுங்க. டெய்லி யூஸ்க்குன்னா இந்த மாதிரி வளையல் செட் ஆகாது. டெய்லி யூஸ்க்குன்னா இந்த மாதிரி கவரிங்லேயே இருக்குது பாருங்களேன். இதே மாதிரி டிசைன்ஸில் கூட நீங்கள் ஜிஆர்டியில் பார்க்கலாம், தங்கத்தில் அந்த மாதிரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அதுதான் தாங்கும். இந்த செயினை பொறுத்த வரைக்கும் நான் எந்த விதத்துலையும் யார் மனசையாவது புண்படுத்தியிருந்தாலும் உண்மையுமே சாரி. இதுக்கு மேலே என்ன பேசணும்னு எனக்கு தெரில, சாரி.